நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்தி. சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாள் விழா சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. அகில இந்திய டாக்டர் BR Ambedkar வழக்கறிஞர்கள் சங்க நிறுவனர், மூத்த பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் அணுகுண்டு கே ஆறுமுகம் அவர்கள் தலைமையில் நடந்த இவ்விழாவில் நீதி அரசர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வழக்கறிஞர் நொலம்பூர் பி ராஜ்குமார், மாநில தலைவர், இளம் வழக்கறிஞர் பிரிவு, வழக்கறிஞர் திருவள்ளூர் ஜி ரவி, மாநில துணைத் தலைவர் மற்றும் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
பணியாற்றுகின்ற அதிகாரிகளே, வழக்கறிஞர்களே, மகளிர் வழக்கறிஞர்களே, உங்கள் அனைவரையும் அகில இந்திய டாக்டர் BR Ambedkar வழக்கறிஞர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த விழாவை சீரும் சிறப்பாக செய்து கொடுத்த நம்முடைய மாண்புமிகு நீதிபதி அனைவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். BR doctor Ambedkar அவர்கள்.
இரு, இரு, இரு.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.